இருபத்தி நான்கு கிராமங்கள் ஒன்று சேர்ந்து ஒருத்தரை ஒருத்தர் தடியால அடிச்சுக்கிட்ட வினோத திருவிழாவை நடத்தி பலி உயிர்களை பலி கொடுத்திருக்காங்க. புராணங்கள்ல மூழ்கி திளைக்கும் மலை கிராமங்களினுடைய விசித்திர திருவிழா சொல்லும் பின்னணி என்ன?
அலைக்கடலென கூட்டம், நள்ளிரவை கிழிக்கும் ஓங்காரச் சத்தம், கையில் பத்து அடி மூங்கில் தடிகள், இருளை பிரகாசமாக்கும் தீப்பந்தம். ஒருவரை ஒருவர் மாறி மாறி தாக்கிக் கொள்ளும் கொடூர நிகழ்வு. இப்படி பெரும் கூட்டமே சேர்ந்து தடியடி நடத்தி தாக்கிக் கொள்வதை பார்த்து இது பல கிராமங்களுக்குள் நடக்கும் கலவரச் சண்டை என்று நினைத்துவிட வேண்டாம். இது ஒரு திருவிழா. இங்கே ஒருவரை ஒருவர் ஆக்ரோஷமாக தடியால் தாக்கிக் கொள்வதுதான் தொன்று தொட்ட வழக்கம். பார்க்கவே பீதியை கிளப்பும் இப்படி ஒரு திருவிழாவில் மூன்று உயிர்கள் பலியாகியும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தும் கூட சிரித்த முகத்துடன் தடியடியை நிறுத்த தவறவில்லை இந்த மக்கள். இப்படிப்பட்ட வினோத திருவிழா நடைபெறும் இடம் ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டம் தேவரக்கட்டு மலையில் அமைந்துள்ள மல்லேஸ்வரர் கோவில்தான். ஒவ்வொரு ஆண்டும் விஜயதசமி நாள் அன்று இரவு தடியடி திருவிழா நடைபெறும். இந்த திருவிழாவின் பெயர் பன்னி உற்சவம் என்று அழைக்கப்படுகிறது. மல்லேஸ்வரர் கோவில் அமைந்துள்ள மலையைச் சுற்றி இருக்கும் இருபத்து நான்கு கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் இரண்டு குழுக்களாக பிரிந்து இந்த திருவிழாவை கொண்டாடுகின்றனர். ஒவ்வொருவரும் ஒரு பெரிய மூங்கில் தடியை மஞ்சள் குங்குமம் பூசி பூக்களால் அலங்கரித்து தாக்குதலுக்கு தயார் நிலையில் வைத்துக் கொள்கின்றனர். பின் இரவு தொடங்கியவுடன் முதலில் மலையில் உள்ள மல்லம்மா மற்றும் மல்லேஸ்வர சுவாமிகளுக்கு திருமணம் செய்து வைக்கின்றனர். அந்த திருமணம் முடிந்ததும் மலையின் கீழ் உள்ள மாட வீதிகளில் சுவாமி சிலைகளை உற்சவமாக எடுத்து சென்று மக்களுக்கு அருள்பாலிக்க செய்கின்றனர். இதனைத் தொடர்ந்து பன்னி உற்சவம் என்னும் தடியடி திருவிழா நடைபெறுகிறது.
இரண்டு குழுக்களாக பிரிந்த இருபத்து நான்கு ஊர் மக்களும் அலங்கரித்த தடியையும் தீப்பந்தத்தையும் ஏந்தியபடி மோதிக்கொள்கின்றனர். இதில் அப்பா, மகன், மாமன், மச்சான் என எந்தவித சொந்தமும் பந்தமும் ஒட்டும் உறவும் இன்றி சரமாரியாக தாக்குதல் நடத்துகின்றனர். இப்படிப்பட்ட வினோத திருவிழா எதற்காக என்று கேட்கும்போது உள்ளூர் புராணங்களின்படி இது தெய்வங்கள் தீய சக்திகளையும் பேய்களையும் வதம் செய்யும் நிகழ்வு என்று கூறுகின்றனர். ஆனால் இதில் தீய சக்திகள் என்று கருதி தாக்குதல் நடத்துவதால் பொதுமக்கள்தான் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதால் போலீசார் இந்த திருவிழாவை கைவிடச் சொல்லி ஊர் மக்களிடமும் தடை செய்யச் சொல்லி அரசாங்கத்திடமும் போராடி வருகின்றனர். ஆனால் அவர்கள் சம்பிரதாயம், பாரம்பரியம், முன்னோர்களின் வழிகாட்டுதல் கைவிட்டால் தெய்வகுத்தமாகிவிடும் என கூறி ஆண்டுக்கு பல உயிர்களை காவு கொடுத்து வருகின்றனர் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. திருவிழாவில் சிலர் மது அருந்திவிட்டு தடியடி நடத்துவதால் நிதானம் இன்றி ஆக்ரோஷமாக தாக்கிவிடுகின்றனர். இதனால் இந்த ஆண்டு போலீசார் இருபத்தி நான்கு கிராமங்களிலும் தீவிர சோதனை நடத்தி மது அருந்தி இருந்தவர்கள் உட்பட நூற்று நாற்பத்தி எட்டு பேரை போலீசார் தடுப்பு காவலில் வைத்தனர். மேலும் திருவிழாவை கண்காணிப்பதற்காக நூறு சிசிடிவி கேமராக்கள், எழுநூறு எல்இடி லைட்டுகள், ஐந்து ட்ரோன் கேமராக்கள் ஆகியவற்றை ஏற்பாடு செய்ததோடு பாதுகாப்பு பணியில் எண்ணூறு போலீசார் குவிக்கப்பட்டனர். முடிந்தவரை போலீசார் போதிய பாதுகாப்பு கொடுத்தும் கூட பலி நிகழ்வதை தவிர்க்க முடியவில்லை. இம்முறையும் தடியடி திருவிழாவில் கலந்து கொண்டவர்களில் அடிபட்டு மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் எட்டு பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். என்னதான் இவையெல்லாம் வேடிக்கையாக இருந்தாலும் போவது சில அப்பாவிகளின் உயிர்கள்தான். எந்த தெய்வமும் உடலை வருத்தி நேர்த்திக்கடன் செய்யச் சொல்வதும் இல்லை, உயிர் பலி கேட்டதாய் புராணங்களும் இல்லை என அறிவார்ந்த சமூகம் மேற்கோள் காட்டுகிறது. ஆனாலும் சம்பிரதாயம் என்ற பெயரில் பல உயிர்களை பலி கொடுக்கும் இப்படிப்பட்ட வினோத திருவிழாவை விரைவில் தடை செய்ய வேண்டும் என்பதே பலரின் கோரிக்கையாக உள்ளது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் வீர ஆஞ்சநேயா தினமும் காலை எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.